நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு, வீவ்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 18/10/2025 முதல் 16/11/2025 வரைக்கும் மொத்தம் 30 நாள் ஐப்பசி மாதம். இதனுடைய பலன்கள், இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு கடகத்தில் உச்சமடைகிறார். சஞ்சாரம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஐப்பசி 4ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி, ஐப்பசி 19 பௌர்ணமி திதி வருகிறதுங்க. அதை உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாதம் எப்பேற்பட்ட பலனை கிரகங்கள் வழங்கப் போகிறது என்று பார்த்தோமானால், ராசிநாதன் முதலில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் 20 நாள். முதல் 10 நாள் தாங்க 12ல் இருக்கார். அது ஒரு மறைவு ஸ்தானம், செலவினங்களை ஏற்படுத்துவது. அது தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கலாம். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோக ஒரு நண்பர்கள் வட்டாரம் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாம். ஒரு சிலர் அலுவலக நிமித்தமாக வெளி மாநிலமோ வெளி டிஸ்ட்ரிக்டோ போயிட்டு வர்றதுக்கான ஒரு அமைப்பு கூட இருக்குது. மற்றபடி உங்களுக்கு ராசியை குரு பார்ப்பது, ராசிநாதனை குரு பார்ப்பது என்பது இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஐப்பசி மாதம் சூப்பரான ஒரு மாதங்க. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. முதல்ல கௌரவ, புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்பட போகிறது. எல்லாத்த விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உச்சநிலை பெற்று ராசியை பார்ப்பது, முயற்சி ஸ்தானத்தை 3ஆம் இடத்தை பார்ப்பது, 5ஆம் இடத்தை அஞ்சிக்குடையவன் பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பணம் மழை பொழியக்கூடிய காலம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். தொழில் ரீதியாக மட்டுமல்ல, உத்தியோக ரீதியாக மட்டுமல்ல, பணம் எல்லா வகையிலும், அதாவது உங்களுக்கு வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினருடைய வருமானம், மற்றபடி கணவன் மனைவி வருமானம், அது சம்பாத்தியம், பிள்ளைகள் புதுசாக வேலைக்கு போய் அவங்க சம்பாத்தியம் இருக்கும். நீங்கள் பேங்க்கில் போட்டிருப்பீங்க, அது எப்படி இன்ட்ரெஸ்ட்டு வரலாம், இல்லை தபால் ஆஃபீஸில் போட்டிருக்கலாம். இப்படி உங்களுக்கு நிறைய பல வகையில் உங்களுக்கு வந்து காசு பணங்கள் வரக்கூடிய, ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கலாம், அதில் ஒரு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்கலாம். இப்படி உங்களுக்கு சம்பாத்தியம் என்பது அளவிட முடியாத அளவுக்கு இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் சூப்பருங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுக்கிற முயற்சி எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக வெற்றி பெறும். அது அலுவலக நிமித்தமாக இருக்கலாம், தொழில் நிமித்தமாக இருக்கலாம், இல்லை வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம். ஏன்னா 4ல் ராகு இருக்கார். நிறைய சம்பாதிக்கிறீங்க அப்படின்னும் போது 4ஆம் இடத்துல ராகு பிரம்மாண்டத்தை தருவார். ஏதாவது மனை வாங்கணுமா, வீடு வாங்கணுமா, பிளாட்டு வாங்கணுமா, அதை வாங்கி தருவார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், நீங்கள் ஒரு எஸ்டிமேஷன் வச்சுருப்பீங்க, ஒரு 30-40 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும்னு, அவர் 80 லட்ச ரூபாய்க்கு கொண்டு போய் விடுவார். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை, பார்த்து வாங்குங்க. மற்றபடி உங்களுக்கு சனி 5இல் இருந்தாலும் வக்ரகதியில் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் சனி பகவானுடைய தீய பலன்கள் எதுவும் இல்லை. மாறாக பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. மற்றபடி குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. மருத்துவத்தின் உதவியோடு நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்கள் அதற்காக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது நல்ல ரிப்போர்ட் ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி உங்களுக்கு சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அதாவது 2 குடையவன் உச்சம், பண மழை பொழியும், குடும்பத்தில் பணம் சரளமாக சம்பாத்தியம், வருமானம் ஏதோ யார் தொட்டாவது வந்து வச்சுங்கன்னு கொண்டாந்து கொடுப்பாங்க. ஆனால் 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும், நண்பர்கள்கிட்டேயே கருத்து மோதல்கள் வரும். மற்றபடி கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது வாக்குவாதங்கள் வந்து பிற பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல காசு பணம் வருது, நான் இன்னும் கடையை விரிவாக்கம் பண்ணலாமா இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் இருக்கிற காசை தொழிலில் போட்டிங்கன்னா காசு பூரா உங்களுக்கு கடனாக மாறிடும். தொழிலில் வந்து 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காருங்க. கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். நீங்கள் தொழிலை வந்து ஓரளவுக்கு என்ன பண்ணுறீங்களோ அதை மட்டும் அப்படியே ரொட்டீனாக பண்ணிட்டு போங்க. வழக்கமாக புதுசாக ஒரு 5 லட்ச ரூபா வாங்கி கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுறேன், எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், இல்லை விரிவுபடுத்துகிறேன், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறேன், நிறைய பொருட்களை வாங்கி அடுக்க போகிறேன், நல்ல ஒரு ஷோவாக எதை செஞ்சிங்கனாலும் வியாபாரம் ஆற வியாபாரம் தான் ஆகும். ஆனால் இதெல்லாம் செஞ்சிங்கன்னா கடன் தான் ஆகும். கடனை ரீபே பண்ண முடியாத அளவுக்கு கூட வந்துடும். அதனால் 10ல் கேது இருந்தால் அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக தொழிலில் செய்யக்கூடாது. அதை நல்ல விழிப்புணர்ச்சியாக எடுத்துக்கோங்க. மற்றபடி 11க்குடைய புதன் பரிவர்த்தனை யோகத்தில் உச்சநிலை பெறுவதால் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் பணியாற்றுபவர்கள், சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் சரி, நிதித்துறை, நீதித்துறை, அதாவது அறநிலையத்துறை, ஆலயங்களில் பணியாற்றும் அன்பர்கள், மற்றபடி எல்லாருக்குமே வந்து ஒரு பொக்கிஷமான காலம் நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல் ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஏதாவது ஒரு தொழில் அமைஞ்சு நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம். நல்லா கிடைக்குமா? நல்லா கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், 12இல் சுக்கிரன் இருக்கிறார். அவர் 7க்குடையவன் தான். பெண்களால் வருமானமும் வரும், அதே பெண்களால் செலவினங்கள் கூட ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அது சுப செலவாகத்தான் அமையப்போகுது. இது பாருங்கள், பண்டிகை மாதம். அதனால் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல், ஆர்னமெண்ட்ஸ், தங்க நகை அல்லது வெள்ளி நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் வாங்குறது, மற்றபடி பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப் வாங்கி தர்றது, இப்படி நீங்கள் வாங்கி தரக்கூடிய வீட்டுக்கு தேவையான இப்போ ஃப்ரிட்ஜு, டிவி இது போல் ஏதாவது ரிப்பேர் ஆகியிருந்தால் அதை மாற்றிட்டு வேறு புதுசாக எடுக்கணும்னு கூட எடுக்கக்கூடிய நிலை அமையும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஐப்பசி மாதம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு விருத்தியான மாதம், நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டு ப்ராக்ரஸ் கிடைக்கும். அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து என்று சொல்லலாம். பிள்ளைகள் கல்வி சிறப்பாக படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அதாவது பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். 22, 23, 24 சந்திராஷ்டம நாட்கள் எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. நன்றி. வாழ்க வளமுடன்.